என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர்? திருப்பாடல் 22 முதல்ல குறிப்பிடப்பட்டிருக்க வாசகம். மேலும் மத்தேயு நற்செய்தியில் அதிகாரம் 27லையும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறுதியாக கூறி இந்த வார்த்தைகளை கூறி உயிர் விட்டார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று. இங்க இந்த ஒரு இறை வார்த்தைகள் என்ன குறிப்பிடுது? நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையாம் கடவுளை மீது நம்பிக்கை இழந்து விட்டாரா? அவரை நம்பாமல் ஏன் என்னை கைவிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரிடம் சந்தேகப்பட்டு அவரை முழுமையாக உதறி தள்ளிவிட்டாரா? இல்லை என்றால் அவர் எடுத்த இந்த ஒரு சிலுவை சாவுக்காக, மீட்பின் திட்டத்திற்காக அவர் மனம் வருந்தினாரா? எதற்காக நான் இதை செய்ய வேண்டும் என்று போன்ற பல கேள்விகள் நம்மள் எழும். முக்கியமான கேள்வி, இறைவன் எப்படி இந்த ஒரு வார்த்தையை கூறலாம்? இறைவன் இது எல்லாத்தையும் அறிந்தவர். அப்படி இருந்தும் எதற்காக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் சிலுவையில் அறையப்பட்டு மரிக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது இந்த ஒரு வார்த்தைகளை அவர் கூறினார்? நிச்சயமா அதை நம்ம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா. மேலும் நம்ம தொடர்ச்சியாக இறைவனை குறித்தும் கிறிஸ்தவத்தை குறித்தும் பல காணொளிகள், பல வீடியோஸ் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவு நிச்சயமாக எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஸோ உங்களுடைய நண்பர்கள்கிட்டையும் நம்மளோட வீடியோஸை பகிருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும். மேலும் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முழு வீடியோவும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஒரு இறைவசனத்தை நம்ம பார்க்கும்போது பொதுவாக ஒரு வெளியாள் இதை கேட்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக ஜீசஸே தந்தையாம் கடவுள் மீது நம்பிக்கை இழந்து விட்டாரா, அவர் கஷ்டப்பட்டு கடைசியில் இவ்வளவு நடந்து என்னை காப்பாற்றாம போயிட்டீங்களே அப்படின்ற அடிப்படையில தான் புரிந்து கொள்வார்கள். இதை மேலோட்டமாக படிப்பவர்களுக்கு அவ்வளவுதான் புரியும். ஆனால் நம்ம ஆழமான இறையியல் பார்வையில நம்ம பார்க்கும்போது இது இயேசு நம்பிக்கை இழந்து இந்த வார்த்தைகளை கூறவில்லை, மாறாக தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றி விட்டார். நான் தான் உண்மையான மெசியா, உங்களை மீட்க வந்தவன் என்பதை இயேசு இந்த வார்த்தைகளின் மூலமாக இறுதியில் நிரூபிக்கின்றார். ஏனென்றால் அந்த ஒரு காலகட்டங்கள்ல யூத குருக்கள், அதாவது ரபி அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில மறைவுரைகள் ஆற்றும் போதோ ஒரு சில மறை விளக்கங்களை கூறும்போதோ குறிப்பாக திருப்பாடல்களை மேற்கோளிட்டு அதை பற்றி பேசும் பொழுது அதனுடைய முதல் இரண்டு வார்த்தைகளை கூறுவதுண்டு. அப்போ அந்த ஒரு முதல் இரண்டு வார்த்தைகள் அந்த ஒட்டுமொத்த திருப்பாடல்களினுடைய தீம், அதாவது மொத்த கண்டென்ட்டை சொல்ல போறாங்க. மேலும் அதனுடைய முடிவு எவ்வாறு இருக்கும் என்பதையும் மக்கள் புரிந்து கொள்வார்கள். இப்போ ஒரு திருப்பாடல் எடுத்துக்கிட்டோம். திருப்பாடல் 22 தான் இந்த ஒரு வார்த்தைகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்பது.
இந்த ஒரு திருப்பாடலினுடைய முடிவு எவ்வாறு இருக்கும் என்பது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதை படித்தவர்களுக்கு தெரியும். வெற்றி அது வந்து தோல்வியில் முடியாது. அந்த திருப்பாடல் என்பது தோல்வியில் முடியாது, வெற்றியில் வந்து முடியும். இங்க நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்தவர்கள் இரக்கம் தருவாயில் கூட இஸ்ரேல் மக்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது, நான் தான் உண்மையான மெஸ்ஸியா அப்படின்றத உணர்த்துகின்றார். ஏனென்றால் அவரும் ஒரு யூத ரபி தான். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுமே ஒரு யூத ரபியாக தான் அங்கு செயல்பட்டு அவர்களுக்கு புரியும் வகையில், ஏனென்றால் அந்த ஒரு காலகட்டங்களில் யூத மக்கள் எவ்வாறு செயல்பட்டார்கள், ரபிக்கள் எப்படி வந்து மறையுரை ஆற்றுவாங்க, ஒரு திருப்பாடலை எடுத்துக்கொண்டு அதனுடைய முதல் இரண்டு வரிகளை கூறி அதனுடைய விளக்கத்தை சொல்லி இறுதியில் அதனுடைய முடிவை முடிப்பார்கள். இங்க நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது என்பதை இவ்வாறு கூறுகின்றார். அன்னைக்கு இருந்த திருத்தூதர்களும் சீடர்களும் அங்கிருந்த ஆட்களும் அந்த ஒரு திருப்பாடலை எடுத்து வாசித்திருந்தார்கள் என்றால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து வந்து விடுவார் என்பதை உறுதியுடன் நம்பியிருக்க முடியும். பட் நான் அந்த ஒரு நேரங்கள்ல அவங்க அதை யோசிச்சிருக்காங்களான்றது தெரியல. பட் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்தவர்கள் இதை தெளிவாக அங்கு பதிவு செய்து விடுகின்றார். நான் தான் உண்மையான மெஸ்ஸியா, உங்களுக்கு மீட்பை அருள வந்தவன் என்பதை. ஆகையால் தான் திருப்பாடல் 22 முதல் இரண்டு வரிகளை வந்து இங்கே வந்து நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்தவர்கள் ஓப்பனாகவே வந்து சொல்றாரு. திருப்பாடல் 22 7ஆம் வசனம், என்னை பார்ப்போர் எல்லோரும் என்னை ஏளனம் செய்கின்றனர். இது இயேசுவுக்கு கல்வாரி பலியில அங்க நிகழ்ந்தது. மேலும் 16, தீமை செய்வோரின் கூட்டம் என்னை வளைத்து கொண்டது, நாய்கள் என அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள், என் கைகளையும் கால்களையும் துளைத்தார்கள். எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையும் போது அவருடைய கையையும் காலையும் வந்து ஆணிகளால் அடித்து அதை துளைத்தார்கள். அது இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணிவிடலாம், அவர்கள் என்னை முறைத்து பார்க்கின்றார்கள். என் ஆடைகளை தங்களுக்கிடையே பங்கிட்டு கொள்கின்றனர், என் உடையின் மேல் சீட்டு போடுகின்றனர். இங்க மத்தேயு 27ஆம் அதிகாரம் 35ஆம் இறைவசனம், அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்த பின்பு குலுக்கல் முறையில் அவருடைய ஆடைகளை பங்கிட்டு கொண்டார்கள். திருப்பாடல் 22 முதல் இரண்டு வரிகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறிப்பிடுவதன் மூலமாக அதனுடைய முடிவையும் அங்கே குறிப்பிட்டு விட்டார். ஸோ இது நிறைவேறிவிட்டது, முடிவு இவ்வாறு இருக்க போகின்றது, நான் மீண்டும் வரப்போகின்றேன், நாம் வெற்றி அடைய போகின்றோம் என்பதை முன்னறிவிக்கின்றார். பட் நாங்கள் இருந்த பல பேருக்கு அது புரிந்திருக்க வாய்ப்பில்லை அந்த ஒரு நேரத்தில். பாவம் ஒருவரை எந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தும், பாவம் கடவுளிடமிருந்து நம்மளை எவ்வாறு பிரிக்கிறது போன்ற பல விஷயங்கள் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் அவர் மனிதராக பிறந்து சிலுவை சாவை ஏற்கும் பொழுது அந்த ஒரு முழுமையான அந்த ஒரு வெயிட், அந்த ஒரு சுமையை வந்து அவர் சுமர்ந்தார்.
அதுதான் உண்மையிலேயே கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த ஒரு பிளவினுடைய காரணம். அது பாவத்தினால் ஏற்பட்டது. அதனுடைய முழுமையான வலியை, வேதனையை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் முழுமையாக அனுபவிக்கின்றார். அதுதான் இன்னைக்கு சிலுவையில் இயேசு அறையப்பட்ட போது அவர் பட்ட அந்த ஒரு துன்பத்திற்கான காரணம். எசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் இறைவசனம், உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவிசாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. நமது பாவங்கள் அவருக்கு செவிசாய்க்காம நம்ம மறைஞ்சு வாழ்றதையும் மறைஞ்சிருக்கிறதையும் குறிப்பிடுறது. மேலும் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 21ஆம் இறைவசனம், நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவர் ஆகும்படி கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்க செய்தார். இங்கு கடவுள் நியாய தீர்ப்பு கொண்டவர், அவர் உண்மையுள்ளவர் என்பதை நம்ம பார்க்கிறோம். கடவுள் நேர்மையுடன் நடுநிலையுடன் செயல்பட வேண்டும். அப்போ மனிதர்கள் அவருக்கு கீழ்ப்படியாம பாவம் செஞ்சுட்டாங்க, அவருக்கு கீழ்ப்படியல. ஆகையால் கடவுள் வந்து பாவத்திற்கு அவங்க கீழ்ப்படியாம பாவம் செஞ்சதால அதற்கு உரிய தண்டனையை மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டும், மனிதர்களுக்கு இங்க கொடுக்க வேண்டும். ஆனா கடவுள் வந்து நம்மை வந்து தண்டிக்க விரும்பவில்லை. ஆனால் கடவுள் நேர்மை உள்ளவராக இருக்கிறதுனால் பாவத்தின் சம்பளம் மரணம், அதை பைபிள் வந்து சொல்லுது. ஆனா இங்க வந்து கடவுள் நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு, மனித குலத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார், மனிதர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அப்போ கடவுளுக்கு இருக்கிறது ஒரே வழிதான், பாவத்திற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அந்த பரிகாரம் என்னவாக இருக்க வேண்டும்? அது ஒரு மனிதனாக இருக்க வேண்டும். அந்த ஒரு மனிதன் எந்த பாவமும் செய்யாத தூயவனாக இருக்க வேண்டும், தூய இரத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பாவம் அறியாத ஒருவரால் மட்டும்தான் பாவத்திற்கு பரிகாரம் செய்ய முடியும். அப்போ அந்த ஒரு பரிகாரத்தை கடவுள் வந்து ஏற்றுக்கொள்ளப் போகின்றார். இது கடவுளினுடைய நியதி. கடவுள் வந்து அதற்காக மனிதர்களை பலியாக கொடுக்கவில்லை, விலங்குகளை பலியாக கொடுங்கள் என்று பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருப்பார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் தன்னுடைய மகனை கொடுத்து இங்கே மீட்பை வந்து கொடுக்கின்றார். அதை தான் இந்த இறைவசனம் ஆழமாக குறிப்பிடுகின்றது. நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவர் ஆகும்படி கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்க செய்தார். ஏனென்றால் கடவுள் வந்து பாவம் அறியாதவர், ஆனால் நம்ம பாவம் செஞ்சவங்க. ஸோ கடவுளுக்கு ஏற்புடையவராக நம்ம மாற வேண்டும். பாவத்தை கழுவி நிலைவாழ்வில் நம்மை இணைக்க வேண்டும். கடவுளோடு நம்மை மறுபடியும் இணைக்க வேண்டும் என்றால் பாவத்திற்கு பரிகாரம் செய்வதன் மூலமாகவே அது நடக்கும். அந்த ஒரு பாவத்திற்கு எப்படி பரிகாரம் செய்வது? மனிதர் ஒருவர் தன்னையே பலியாக செலுத்த வேண்டும். அந்த ஒரு மனிதனானவர் தூயவராக இருக்க வேண்டும். அதனால் யாரையும் இல்லாமல் கடவுள் தன்னுடைய ஒரே மகனை அனுப்பி நம் அனைவரையும் மீட்டெடுத்தார். எவ்வளவு பெரிய மீட்பின் திட்டம் இங்கே வெளிப்பட்டிருக்கு. அதன் பிறகு என் இறைவா என் இறைவா என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் கூறுகின்றார். அவர் உச்சக்கட்ட மனித நிலை எந்த அளவிற்கு ஒரு வேதனை ஏற்க முடியுமோ, எந்த அளவிற்கு ஒரு வேதனையை அனுபவிக்க முடியுமோ அந்த ஒரு வேதனையை அவர் அனுபவிக்கின்றார். அப்படி இருந்தாலும் அங்கு கடவுளை அவர் குறை கூறவில்லை, கடவுளை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கவில்லை. அப்படி இருந்தும் என் இறைவா என் இறைவா முழுமையான கீழ்ப்படிதலுடன், முழுமையான நம்பிக்கையுடன், நான் அவ்வளவு துன்பங்கள் படுகின்றேன் தான், அது உண்மைதான். ஆனால் அந்த ஒரு வேளையிலும் இறைவனை மறுதலிக்காமல், இறைவனுக்கு கீழ்ப்படிதலை இல்லாமல், அப்படி இல்லாம முழுமையாக கீழ்ப்படிஞ்சு என் இறைவா என் இறைவா என்று இயேசு சொன்னார். அவர் முழுமையான மனிதர், முழுமையான கடவுள். மனித நிலையில்தான் இந்த ஒரு வேதனையை அவர் ஏற்கின்றார். உச்சகட்ட வேதனையில் இருக்கும் பொழுதும் அவர் என் இறைவா என் இறைவா என்று கூறினார். ஏன் அப்படின்னா இயேசு கிறிஸ்து முன்னாடியே சொல்லியிருந்தார். யோவான் 16ஆம் அதிகாரம் 32ஆம் இறைவசனம், ஆயினும் நான் தனியாய் இருப்பதில்லை, தந்தை என்னோடு இருக்கின்றார். தந்தை என்னோடு இருக்கின்றார் என்பது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அந்த ஒரு நேரத்திலையுமே என் இறைவா என் இறைவா என்று உரக்க சொன்னார். மேலும் இப்போ எல்லாம் நிறைவேறிவிட்டது. திருப்பாடல் 22 இறுதி பக்கத்தில் என்ன கூறப்பட்டிருக்கு அப்படின்னா, திருப்பாடல் 22 24ஆம் வசனம், ஏனெனில் எளியோரின் சிறுமையை அவர் அற்பமாக எண்ணவில்லை, அதை கவனியாமலும் இருந்துவிடவில்லை, தமது முகத்தை அவர்களுக்கு மறைக்கவும் இல்லை, தம்மை நோக்கி அவர்கள் மன்றாடுகையில் அவர்களுக்கு செவி சாய்த்தார். மேலும் 27 திருப்பாடல் 22 27ஆம் வசனம், பூவுலகின் கடையெல்லை வரை உள்ளோர் அனைவரும் இதை உணர்ந்து ஆண்டவர் பக்கம் திரும்புவர், பிற இனத்து குடும்பத்தார் அனைவரும் அவர் முன்னிலையில் வீழ்ந்து பணிவர். ஏனெனில் அரசு ஆண்டவருடையது, பிற இனத்தார் மீதும் அவர் ஆட்சி புரிகின்றார். மண்ணின் செல்வர் யாவரும் அவரை பணிவர், புழுதிக்குள் இறங்குவோர் யாவரும் தம் உயிரை காத்து கொள்ளாதோரும் அவரை வணங்குவர்.
வருங்கால தலைமுறையினர் அவரை தொழுவர், இனிவரும் தலைமுறையினருக்கு ஆண்டவரை பற்றி அறிவிக்கப்படும். அவர்கள் வந்து அவரது நீதியை அறிவிப்பர். இனி பிறக்கப் போகும் மக்களுக்கு இதை அவரே செய்தார் என்பர். இங்க 24ஆம் வசனம் என்ன சொல்கின்றது? எளியோரின் சிறுமையை அவர் அற்பமாக எண்ணவில்லை. எளியோராகிய நம்மளுடைய பிரேயர்ஸ, நம்மளுடைய ஜபங்களை அவர் அற்பமாக எண்ணுவதில்லை. மீட்பு எல்லோருக்குமானது என்பதை அவர் உறுதியாக இங்கு கூறுகின்றார். அதுதான் இயேசுவுக்கும் அங்கு நடந்தது. இயேசு ஆண்டவருடைய திட்டத்திற்கு முழுமையாக கீழ்ப்படிந்து அதை நிறைவேற்றினார். அவர் சாவை வென்று மீட்பை நம் அனைவருக்கும் பரிசாக பெற்று தந்தார். மேலும் 27-31 வரை உள்ள இறைவசனங்கள் உறுதியாக கூறுகின்றது அவர் பிற இனத்தவர்க்கும் கடவுள் என்பதை. ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஜீசஸ் வந்து யூத மதத்துக்கு மட்டும்தான் கடவுள், அவர் யூத கடவுள் அப்படின்ற மாதிரி கூட போர்ட்ரே பண்ணுவாங்க. ஆனால் இங்கே தெளிவாக குறிப்பிடுகின்றது, வருங்கால தலைமுறையினர் அவரை தொழுவர், இனி வரும் தலைமுறையினருக்கு ஆண்டவரை பற்றி அறிவிக்கப்படும். அதுக்கப்புறமா வந்து ஆண்டவருடைய ஆட்சி பிற இனத்தார் மீதும் அவர் ஆட்சி புரிகின்றார். ஆண்டவர் எல்லோருக்கும் ஆனவர் என்பதை இங்க உறுதியாக நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த ஒரு இறைவசனத்தை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரியில் சிலுவையில் நிறைவேற்றுகின்றார், அதை முன்னறிவிக்கின்றார். இதுதான் இதன் பிறகு நடக்கப் போகின்றது என்பது. கடந்த 2000 ஆண்டுகளாக நற்செய்தி பணி உலகமெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உலகத்தினுடைய அனைத்து இன மக்களும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், ஏற்றுக்கொண்டு கொண்டிரும் இருக்கின்றார்கள். இங்க யோவான் 12ஆம் அதிகாரம் 27ஆம் இறைவசனம். மேலும் இயேசு, இப்பொழுது என் உள்ளம் கலக்கமுற்றுள்ளது, நான் என்ன சொல்வேன்? தந்தையே, இந்த நேரத்திலிருந்து என்னை காப்பாற்றும் என்பேனோ? இல்லை, இதற்காக தானே இந்நேரம் வரை வாழ்ந்திருக்கின்றேன். தந்தையே, உம் பெயரை மாட்சிப்படுத்தும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 26 இறைவசனம் 39. பிறகு அவர் சற்று அப்பால் சென்று முகக்குப்புற விழுந்து, என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனால் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும். இங்கே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனித இயல்பு கொண்டவர். ஆகையால் முடிந்தால் இந்த ஒரு துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று கேட்கின்றார். ஆனால் என் விருப்பப்படி அல்ல, உன் விருப்பப்படி அது நிகழட்டும் என்று ஆண்டவரிடம் முழுமையாக அதை ஒப்பு கொடுத்து விட்டார். இயேசு 100% மனிதர், 100% கடவுள். அவருக்கு மனித இயல்பும் இருந்தது. அந்த ஒரு மனித இயல்பில் தான் அவர் சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டு நமக்காக துன்பம் பட்டு மரித்தார். ஆனால் அவர் முழுமையாக கடவுள், கடவுள் மனு உருவு எடுத்து மனிதராக பிறந்து வந்தார். ஆகையால் மனித இயல்பு கொண்ட இயேசு கிறிஸ்து வந்து இங்க சொல்றாரு, இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று. ஆனால் முழுமையான கடவுள், இந்த ஒரு மனிதர் கடவுளுக்கு அர்ப்பணமான, கடவுளுக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு மனிதராக இருக்கின்றார். ஆகையால் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படி நிகழட்டும் என்று கூறுகின்றார். இங்கேதான் முழுமையாக அது நிறைவேற்றப்படுகின்றது. ஏனென்றால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஒரு மீட்பின் திட்டத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். மேலும் நம்ம இயேசு வந்து என் இறைவா என் இறைவா என்று அந்த ஒரு வார்த்தைகளை கூறுவதற்கு முன்பு நாடெங்கும் இருள் உண்டாயிற்று அப்படின்றத நம்ம வந்து மத்தேயு நற்செய்தியில பார்க்கிறோம். இது இஸ்ரேலுடைய வீழ்ச்சி என்கின்ற தலைப்பில் ஆமோஸ் அதிகாரத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆமோஸ் அதிகாரம் ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 9ஆம் இறைவசனம். தலைவராகிய ஆண்டவர் கூறுகின்றார், அந்நாளில் நண்பகலில் கதிரவனை மறைய செய்து பட்டப்பகலில் உலகை இருள் சூழச் செய்வேன். மேலும் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 45ஆம் இறைவசனம், நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை நாடு முழுவதும் இருள் உண்டாயிற்று. இந்த ஒரு அடையாளம் ஒரு தெய்வீக அடையாளம். பாவத்திற்கான தீர்ப்பு முழுமையாக இங்கு இயேசுவிற்கு வழங்கப்படுகின்றது. இயேசு முழு பாவத்திற்காக பலியாக செலுத்தப்படுகின்றார். தன்னுடைய அப்பழுக்கற்ற இரத்தத்தை சிந்தி உயிர் விடுகின்றார். இது முடிவில்லை, இதுதான் மீட்பின் திட்டத்தினுடைய ஆரம்பம் என்பது நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்த்தோம். நம்ம வாழ்க்கையில் இந்த ஒரு தவக்காலத்தில் இறைவன் மீது முழுமையான பற்று, ஏனென்றால் நாம் தனியாக இல்லை, இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நம்மால் முழுமையாக இங்கு புரிந்து கொள்ள முடிகின்றது. நம்ம யாருமே தனியாக கிடையாது, இறைவன் முழுமையாக நம்மோடு இருக்கின்றார். ஆகையால் இறைவனிடம் முழுமையாக அர்ப்பணித்து விட்டு நம்ம நம்ம வாழ்க்கையில் வாழ வேண்டும். ஏனென்றால் இறைவனுக்கு அர்ப்பணமான வாழ்க்கையை வாழும்போது, இறைவன் காட்டக்கூடிய வழியில் நம்ம செல்லும் பொழுது நமக்கு மீட்பு நிச்சயம். அதுதான் இன்னைக்கான வீடியோவில் நான் வந்து சொல்லணும்னு வந்தேன். இந்த ஒரு வீடியோவானது நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, இன்னும் ஆழமான கருத்துக்களும் போய் சேர்ந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள்கிட்டையும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் பல பேர் இதை பார்த்து பயனடைவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். இன்னும் இறைவார்த்தையை பல பேரிடம் கொண்டு செல்வோம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்றப் பெறுவதாக. ஆமென்.